Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான budget friendly combo தாங்க. அதுவும் ஐம்பொன்னில் ஒரு காம்போ கலெக்ஷன்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போதுங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஐம்பொன் ரிங் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது வங்கி ரிங் மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான give away gift. So next வீடியோவில் ஒரு கமெண்ட் பிக்கரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இதில் ஒரு ரிங்கை கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இந்த வீடியோட எண்டில் லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே பார்க்கலாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் சூப்பரான வாங்கிய ரிங் மாடல். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட வேர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி அந்த ரேஞ்ச் வரும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்க. ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற combo single loop dollar chain இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. நல்ல அழகான மாடல். மோஸ்ட்லி இந்த வீடியோஸில் ஃபுல்லாக உங்களுக்கு சிங்கிள் லூப் டாலர் செயினில் பார்க்க போதும் காம்போவாக. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகாக லீஃப் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் சென்டரில் உங்களுக்கு ரூபி வித் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சுற்றி ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பாக்ஸ் கட்டிங்கில் இருக்க மாதிரி நல்ல பின்னல் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே அச்சஸில் தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த காம்போவுக்கு. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குங்க. இந்த செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடல். அண்ட் இந்த காம்போவில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இயரிங்ஸ்மே பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். மோஸ்ட்லி இந்த பேட்டர்ன் வந்து டைமண்ட் இயரிங்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான மாடல் ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போடு வந்துடும். அண்ட் இதில் உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ரிங் பேட்டர்னுமே வந்துடும். சூப்பராக இருக்குது. அன்னம் பேட்டர்னில் ரிங் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ்டாக தான் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த காம்போ நல்ல அழகான மாடலில் இருக்குங்க. ரேண்டமாக தான் உங்களுக்கு ரிங் சைஸுமே வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் சின்ன சிம்பிளாக ஒரு அழகான காம்போ அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. இந்த மாடல் டாலர் செயின் கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு சிங்கிள் லுக் டாலர் செயினில் வந்துடும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பராக இருக்குது. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பாக்ஸ் கட்டிங்கில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் லிங்க் செயின் மாடல். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல அழகான காம்போ.
ஸோ காம்போக்கு ஏற்ற மாதிரி இந்த com dollar chain collections length wise உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. அண்ட் இந்த காம்போவில் ரொம்ப க்யூட்டான இயரிங் கலெக்ஷன் சூப்பராக இருக்குல்ல ஃபினிஷிங்ஸு. சென்டரில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் அண்ட் சுற்றி உங்களுக்கு லைன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ரொம்ப ஒரு க்யூட்டான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் இந்த காம்போவில் ஒரு க்யூட்டாக ரிங். ஸோ ரிங் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து ரேண்டமாக தான் வரும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சூப்பரான பேட்டர்ன் ஐம்பொன்னில் ரிங் கலெக்ஷன். ஸோ வந்து ஒரு ஐம்பொன் காம்போ சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் டபுள் நைன் மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Eight double nine free shipping மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. இந்த பேட்டர்ன் ஒரு ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் பெண்டன்ட் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அதில் உங்களுக்கு நடுவில் ரூபி ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. அதுவுமே ஹார்ட் பேட்டர்னில் வரும். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயின் மாடலில் உங்களுக்கு கிராஸ் பேட்டர்னில் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ரெகுலர் மூவிங் செயின் மாடல் இந்த மாடல் எல்லாமே அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட length twenty six inches length வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இந்த காம்போவில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான இயரிங் பேட்டர்னுங்க. ஸோ டிசைனே பார்த்தீங்கன்னா நல்லா யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்கும். வட்டத்தோட மாடலில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஒரு அழகான மாடல். இந்த காம்போ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக ஒரு ரிங் பேட்டர்னுமே வந்துடும். ஐம்பொன் ரிங் கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேட்டர்ன் காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த combo five pieces combo stocks இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். Nine fifty free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine fifty free shipping. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். இந்த காம்போவுமே சூப்பர் க்யூட்டான காம்போங்க. நல்ல ஒரு மைல் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் காம்போக்கு ஏற்ற மாதிரி லிங்க் செயின் மாடல் நல்ல ரவுண்ட் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த மாடலுமே கழுத்தில் போட்டுருக்கிறது தெரியாது, பட் நல்ல ஒரு லுக் இருக்கும். அண்ட் இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைட்லேயே க்ளோஸ்ட் பேட்டர்னில் இருக்கும். சூப்பர் க்யூட் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்து ஒரு சூப்பரான மாடல். அண்ட் இதில் உங்களுக்கு இயரிங்ஸுமே அட்டாச்சுடுங்க. ஸோ சேம் பீகாக் போட்டதுனால நான் உங்களுக்கு பீகாக் டிசைனில் இயரிங்ஸுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் வந்துடும். அண்ட் இதுக்கு மேட்சாக ஒரு சூப்பரான ரிங் பேட்டர்னுமே ஆகிடும் ஆட் ஆகிடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன் காம்போங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிடுது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரியான dollar chain with chain pattern பார்த்தீங்கன்னா நல்லா லிங்க் செயின் மாடலில் ஸ்மூத்தாக சாஃப்டாக நைஸ் செயின் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேட்டர்னில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். சூப்பர் ஃபினிஷிங்ஸுங்க, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். சிம்பிளாக நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணதுக்குலாம் இந்த மாதிரி செயின் டாலர் செயினை யூஸ் பண்ணால் நல்லாவே இருக்கும். அண்ட் இதில் ஒரு சூப்பர் க்யூட்டான இயரிங்ஸுங்க. இதுவுமே உங்களுக்கு ரெகுலர் யூஸ் மாடல் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன், நல்லா அழகாக இருக்குங்க. மாடலே ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ஒரு ரிங்குமே ஆட் ஆகிடும். ஸோ ரேண்டமாக உங்களுக்கு ஒரு சைஸில் கிடச்சிடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ சூப்பர் அஃபோர்டபுளான காம்போ தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரைஸ் தான். செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Seven fifty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காம்போவில் பாருங்க, சூப்பரான டாலருங்க. நல்ல ஒரு வட்ட பேட்டர்னில் டாலர், அதில் கீழே ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது வந்து நடுவில் ஒரு பாட்டை சுற்றி ஃப்ளவர் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த பெண்டன்ட்டு பெண்டன்ட்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா big size pattern and chain model பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருப்போம். இதுலேயுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். பேக் சைடில் உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. நல்லா அழகாக இருக்குது. கொஞ்சம் பிக் சைஸாகவே இருக்குது இந்த பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவில் ஒரு சூப்பர் க்யூட்டான விசிறி பேட்டர்ன் இயரிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் வந்துடுங்க. நல்ல ஒரு விசிறி பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. கொஞ்சம் பிக் சைஸாக நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி செட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் சூப்பரான பேட்டர்ன் அண்ட் ரிங் பேட்டர்ன், ஐம்பொன் ரிங் பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான பேட்டர்னில் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. செயினோட length twenty six inches length வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சூப்பரான காம்போ அண்ட் சூப்பரான அஃபோர்டபுளான ப்ரைஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃபர் ப்ரைஸுங்க. ஸோ இன்கேஸ் நீங்கள் இதை செப்பரேட் செப்பரேட்டாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான பேட்டர்னில் ஹார்ட் பேட்டர்ன் இருக்க மாதிரி அதுக்கு நடுவில் ஓம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா இலை பேட்டர்னில் லீஃப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. ஃபினிஷிங் ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஒரு சூப்பரான மாடலுங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. சிம்பிளாக நம்ம வந்து டாலர் செயின்ஸ்லாம் போடணும்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் இந்த பேட்டர்னில் சூப்பரான ரிங் பேட்டர்ன் பாருங்கள். வங் நல்லா வட்டத்தோட மாடலில் நல்லா ஃப்ளவர் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் வேணும்னா கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். இயரிங்ஸ் மட்டும் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த காம்போவோட price triple nine free shipping மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்ன் ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Super cute model. So last video இந்த தங்கம் போல் ஜொலிக்கும் ஐம்பொன் காம்போ அந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் தேர்ட்டி கமெண்ட்ஸ் வந்திருக்கு, யூனிக் கமெண்ட்ஸு. ஸோ வாங்க அந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை இப்போ பார்க்கலாம். Saravanan Nithya six zero zero eight like number is one nought four. Super collections ma'am, thank you thank you thank you. So நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். உங்களுடைய வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட், ப்ராடக்டான ஸ்க்ரீன்ஷாட், அட்ரஸ் அண்ட் வந்து நம்மளுடைய மெயில் ஐடிக்கு ஒரு மெயிலுமே சென்ட் பண்ணிவிடுங்க. உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். அண்ட் இன்கேஸ் உங்களுக்கு மெயில் ரீச் ஆகலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் ரீச் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்களுமே ஒரு வின்னராக இருக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.